இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் நாற்பத்தி ஒன்று நான்கை நாம் வாசிக்கின்ற போது, கர்த்தாவே என்மேல் இரக்கமாயிரும் என்று சங்கீதக்காரன் சொல்லுகின்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். ஏனென்றால் எனக்குண்டான வியாதியிலே நான் எப்பொழுது சாவேன் என்று என் சத்துருக்கள் சொல்லுகிறார்கள். ஒருவன் என்னோடு கூட பேசினால் வஞ்சனையாய் பேசுகிறான், உள்ளத்தில் ஒன்றை வைத்து கொண்டு உதட்டில் ஒன்றை பேசுகிறான். என் பிராண சிநேகிதனும் நான் நம்பினவனும் என் அப்பம் புசித்தவனுமாகிய மனுஷன் என்மேல் குதிகாலை தூக்கினான். கர்த்தாவே என்னை குணமாக்கும், என்னை எழுந்திருக்க பண்ணும், என் சத்துரு ஜெயம் கொள்ளாததினால் நீர் என்மேல் பிரியமாயிருக்கிறீர் என்று அறிவேன், உமக்கு நன்றி பலிகளை ஏறெடுக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன் சத்துருக்கள் உன்னை நிந்திக்கலாம். உனக்குண்டான வியாதி நெருக்கத்தினாலே எப்பொழுதும் மடிந்து போவான் என்று அவர்கள் சொல்லுகிற சத்தம் உன் காதிலே கேட்கலாம். ஆனால் நாம் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணுகின்ற பொழுது ஆண்டவர் நம்மை குணமாக்குகிறவராக இருக்கிறார். நமக்குள்ளே ஒரு பெரிய அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். நாம் காண்கின்ற உலகமானது நம்மோடு கூட பேசுகின்ற ஒரு வார்த்தை, உள்ளத்திலே எண்ணிக்கொள்ளுகின்ற ஒரு தன்மையை நாம் பார்க்க முடியும். ஒருவேளை விசுவாச கூட்டத்தாரின் மத்தியிலே இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடப்பதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். உங்களோடு கூட அப்பம் புசித்திருப்பார், உங்கள் பிராண சிநேகிதனாய் இருந்திருப்பார். ஆனால் உங்களுக்கு விரோதமாய் செயல்படுகிற அனுபவம் உடையவர்களை நீங்கள் கண்டிருக்க முடியும். கவலைப்படாதிருங்கள். நீங்கள் ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே என்னை குணமாக்கும், என் வியாதி என்னிடத்திலிருந்து எடுத்து போடும் என்று சொல்லி நீங்கள் சொல்லுகின்ற பொழுது மெய்யாகவே அவர் உங்களை குணமாக்குகிறார். அவர் உங்கள் வியாதியின் படுக்கையை நீக்கி போடுகிறார். அது மாத்திரமல்ல, அவர் உங்களுடைய வாழ்க்கையில பெரிய அற்புதம் செய்கிறார். உங்கள் சத்துருக்கள் ஜெயம் கொள்ளாததினாலே நீங்கள் ஆண்டவரை துதிக்கிறீர்கள். ஆண்டவர் என்மேல் பிரியமாயிருக்கிறார் என்று விசுவாசிக்கிறீர்கள். அந்த விசுவாசத்திலே ஸ்தோத்திர பலிகளை ஆண்டவருக்கு செலுத்துங்கள். கர்த்தர் உங்களோடு கிடந்து உங்களை ஓங்கிய புயத்தினாலும் பலத்த அற்புதங்களினாலும் உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்வார். உன் வியாதியை நீக்கி போடுவார். ஆண்டவர் உன் சத்துரு மேலே உனக்கு ஜெயத்தை கொடுக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பெரிய கிருபையை பெற்றுக்கொள்ளும்படியாய் கர்த்தரை நோக்கி பாருங்கள். ஆண்டவரே எனக்கு இரங்கும் என்று சொல்லி அவரை நோக்கி நீங்கள் கதறுங்கள். அவர் உங்கள் நடுவிலே அற்புதராயிருந்து ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை பலப்படுத்தி உங்களுக்குள்ளே அற்புதங்களை செய்வாராக. ஆமீன், ஆமீன்.